இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். எங்கள் வீட்டில் என்ன சமையல் என்ன சமையல்ன்ட்டு பார்க்கலாங்களா? வாங்க. இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் கேக்கு தாங்க செய்ய போகிறோம். மழைக்கு நல்லா சூடாக வந்து சாயங்கால டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்நாக்ஸ் கேட்குற பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப இது வந்து செய்கிறது கஷ்டம் கிடையாது. இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம். நான் முக்கால் கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேங்க. ஒன்றரை ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கால் கப்பு வந்து சர்க்கரை, அதில் ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். கால் கப்பு ரவை சேர்த்துருக்கேன். நல்லா சர்க்கரையை வந்து நம்ம நல்லா மிக்சியில் வந்து பவுட்ரு ஆக்கிக்கலாங்க. ஏலக்காயும் போட்டு அரைச்சிக்கோங்க. பவுட்ரு ஆனதுக்கப்புறம் நம்ம முட்டை ஒரு முட்டையை உடச்சி நம்ம ஊற்றிக்கி அதையும் அரைச்சிக்கலாங்க. சர்க்கரையிலே போட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து அரைச்சிடாதீங்க, அரைப்படாது. ஃபஸ்ட்டு சர்க்கரையை வந்து பவுட்ரு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டையை வந்து நம்ம போட்டு அடிச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி ஆகிடுச்சு. இப்போ ரவையை நம்ம கொட்டிக்கலாம். நான் கொஞ்சம் கூட ரவையை எடுத்து வச்சுட்டேங்க, ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து முக்கால் கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்ம சர்க்கரையும் முட்டையும் அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சோடா சேர்த்துக்கோங்க, ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு, தண்ணி தெளிக்காமல். பச்சரிசி மாவும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன்ட்ட நெய் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச நம்ம முட்டையும் சர்க்கரையும் சேர்த்துக்குவோம். இதுவே நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக வரும். லைட்டாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கிட்டேன் நான். நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டிங்கனாக்கா நம்மளுக்கு தொல தொலன்னு போயிடும் மாவு வந்து. ரவை சேர்த்துருக்கனால கொஞ்சம் ஊறும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ தான் நான் தண்ணி கொஞ்சமாக லைட்டாக கலந்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் தண்ணியே சேர்க்கலைங்க, கொஞ்சமாக தான் நான் சேர்த்துக்கிட்டேன். இதுதான் இதே கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க மாவு. அப்போ தான் ரவை நல்லா ஊறி நல்லா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். டைட்டாக பிசைஞ்சிடாதீங்க, ரவை வந்து ஊறாது. நல்லா தொல தொலன்னு தண்ணியாக கொஞ்சம் லைட்டாக பிசு பிசுன்னு கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த கண்டிஷனில் ஊற வச்சுக்கோங்க மாவை. அப்போ தான் நம்மளுக்கு ரவை ஊறி நல்லா கெட்டியாக இருக்கும். நல்லா மூ ஊறிடுச்சுங்க. நான் அரை மணி நேரம் மூடி போட்டு வச்சுருந்தேன், ஊறிடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். பக்கத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. கையை நனைச்சி நனைச்சி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். நம்ம கத்தி வச்சு நம்ம வந்து ப்ளஸ் மாதிரி வெட்டிக்கலாம். அந்த டைமில் வந்து நம்ம நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் நல்லா வேகணுங்க. டக்குன்னு அப்புறம் கரிஞ்சிரும். நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போட்டு நம்ம எடுத்துக்கலாம். மேலே கரிஞ்சிரும், உள்ளே மாவு வேகாமல் இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கனாக்கா மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்குங்க கேக்கு. இதுக்கு ரொம்ப நம்மளுக்கு பொருள் தேவைப்படாதுங்க. வீட்டில் நம்மளுக்கு இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடையில் வாங்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்க நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம கட் பண்ணி வச்ச இடமெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா வெந்துருச்சு. நான் அடுத்த ஷிஃப்ட்டு நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி ரவையும் மைதா மாவும் இருந்துச்சுனாக்கா ஆட்டுக்கால் கேக்கு செஞ்சிடலாங்க. எங்கள் ஊர் சைட்லாம் ஆட்டுக்கால் கேக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து கஜடாங்கிறாங்க. கஜடாங்கிற பேர் வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. நாங்கள் ஆட்டுக்கால் கேக்குன்னா டீ கடையில் கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். ஒன்று சாப்பிட்டாலே நம்மளுக்கு நல்லா வயிறு வந்து ஃபுல்லாகிடுங்க. அது நல்லா பெருசாக இருக்கும் டீ கடையில் இருக்கிறது வந்து. நம்ம வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். அது நல்லா பெருசாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபுல்லாகிடும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் இவ்வளோ தான் செஞ்சேன். கொஞ்சம் மாவில் நம்மளுக்கு இவ்வளோ தான் செஞ்சு கொடுத்துடலாம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ரொம்ப நேரம் நம்மளுக்கு டைமெல்லாம் எடுக்காதுங்க. கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஆட்டுக்கால் கேக் இப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு, மேலே மொறு மொறுன்னு.